Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை இந்த நாளிலும் உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. கர்த்தர் நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தையை கொடுத்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய கிருபையினாலே நீனும் நானும் சுகமாயிருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் சுகமாயிருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை சொல்லி நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல பதிமூன்றாம் வசனம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதிமூன்று. வானங்களை கெம்பீரித்து பாடுங்கள், பூமியை களிகூரு, பர்வதங்களே கெம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாயிருப்பார். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடைய மேல் இரக்கமாயிருப்பார். தம்முடைய ஜனத்திற்கு அவர் என்னென்ன செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி செய்யறதுனாலே வானங்களே கெம்பீரமாய் என்ன செய்ய பாடுங்கள், பூமியை களிகூர், பர்வதங்களை கெம்பீரமாய் முழங்குங்கள் என்று சொல்லி வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே ஏழைகளின் தெய்வம் சோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவு ஒடுக்கப்பட்டார்களோ அவ்வளவாய் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். எந்த ஜாதி ஒதுக்கப்பட்ட ஜாதியா இருந்தது பாருங்க, அடிமைத்தனம். எகிப்து எகிப்தியர்லாம் பெரிய உயர்ந்த ஜாதியாக, இந்த இஸ்ரவேலர்கள்லாம் தாழ்ந்த ஜாதியா. ஏன்னா அவர்கள்லாம் மேய்ப்பர்களாக இருந்தார்கள். மேய்ப்பர்களை வந்து எகிப்தியருக்கு பிடிக்காது, அவங்களோட உட்கார்ந்து சாப்பிடக்கூட மாட்டாங்க. மேய்ப்பர்களாக இருந்தார்கள். ஸோ ஒரு தாழ்ந்த ஜாதியாக பார்த்தாங்க, எளிமையானவர்களாய் பார்த்தார்கள். அதனாலே அவர்களை அடிமையாக்கினார்கள். எல்லா அடிமை வேலைகளையும் செய்ய வைத்தார்கள். அங்க உள்ள பில்டிங் கட்டுறது எல்லா வேலைகளையும் அவங்க தான் செஞ்சாங்க. பாருங்க, செங்கல் அறுக்கிற வேலை, கடினமான வேலையில பண்ண அவர்கள் எளிமைகளாய் இருந்தார்கள். அப்படிப்பட்ட நேரத்துல பாருங்க, ஒரு ஆறுதல் வேணும். பாருங்க, கர்த்தர் ஆறுதல் செய்யும்படி நானூத்தி முப்பது வருஷம் அடிமையா இருந்த பொழுது அவர்கள் டெய்லி கூப்பிடுறாங்க, ஆண்டவரே எங்கள் தெய்வனே, எங்களுக்காக நாங்கள் இது எங்களுக்கு நீர் இதாக செய்தாகணும். அவருடைய வசனம் சொல்லுது, அவருடைய கண்ணீரை கர்த்தர் கண்டார், கூக்குரலை கேட்டார். கூக்குரல் டெய்லி அழுக, சாவு, அடிமைகளை அப்படியே கொன்று குவிக்கிறதான காரியம், வேலை பழுவினாலே கஷ்டங்கள். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர் கதறி கொண்டு இருந்தார்கள்.
அப்பொழுதுதான் வசனம் சொல்லுது பாருங்களேன், தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல். அப்போ அந்த நேரத்துல ஒரு ஆறுதலாய் ஒரு மீட்பரை அனுப்பினார், ஒரு இரட்சகரை அனுப்பினார், ஒரு லீடரை அனுப்பினார் என்று சொன்னால் மோசே அனுப்பினார். அப்போ அவளுக்கு ஒரு ஆறுதல் செய்யும் என்று நினைத்தார். அதான் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தமிழர் மேல் இரக்கமாயிரு. சிறுமைப்பட்டிருக்கிற அந்த நாட்கள சரி இந்த நாட்கள் சிறுமைப்பட்டவர்கள் மேல சிந்தை உள்ளவர். இன்றைக்கு கூட பாருங்க, யாரை தேடி கர்த்தர் போனார்? இயேசுவானவர். நீங்க நினைக்கலாம், இயேசுவானவர் ஊழியத்துக்கு போகும்போது கூட பெரிய பெரிய பணக்காரனை பத்தி அவர் சொல்லும் போது பணக்காரன் பரலோகத்துக்கு போக மாட்டான்னு சொன்னார். ஆனா அதே சமயத்துல ஏழைகளின் வீடுகளுக்கு போனார், பாவிகளோடு உட்கார்ந்திருந்தார், பாவிகளோடு உணவருந்தினார், அந்த சகேயு வீட்டுக்கு போனார் என்று சொல்லி நிறைய காரியங்களை வாசி. அப்ப இதெல்லாம் எதை காட்டுகிறதுன்னா, சிறுமைப்பட்ட ஜனத்துக்கு அவர் என்ன செய்தாராம்? அவர்கள் இரக்கமாயிருந்தார், ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார். கஷ்டத்து மேல கஷ்டமா இருந்தவர்களுக்கு அப்படி செய்தார். இன்றைக்கு நாட்கள் அருமையானவர்களே, உங்களை நம்ம எல்லாரும் சிறுமைப்படுத்தி இருக்கலாம். உங்க வீட்டுல உங்களை சிறுமைப்படுத்தி வச்சிருக்கலாம். நீங்க வேலை செய்யற இடங்களிலே உங்களை கண்டுக்காம ஒரு ஒரு கேர்லெஸ்ஸாக உங்களை ட்ரீட் பண்ணிருக்கலாம். படிக்கிற இடத்துல ஒதுக்கி வைத்திருக்கலாம், கம்பெனியிலே ஒதுக்கி வைத்திருக்கலாம், சொந்தக்கார மத்தியிலே ஒதுக்கி வைத்திருக்கலாம். சிறுமைப்பட்டவர்களாய் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவனாய் இருக்கிறார், நியாயத்தை செய்கிற தேவனாய் இருக்கிறார். சோத்திரம். ஐஸ்வர்யவான் லாசரை பத்தி உங்களுக்கு தெரியும், நம்ம வாசித்திருக்கிறோம். ஐஸ்வர்யவானுக்கு அவனுக்கு ஒரு குறையும் இல்லாம இருந்தான். ஆனா அந்த லாசருவோ அவனுடைய மேசையில இருந்து விழுகிற சாப்பாட்டு வேஸ்ட்டுகளை தான் அவன் சாப்பிட்டுக்கிட்டு அந்த அந்த வெளியிலே உட்கார்ந்திருந்தான். நாய்களோடு அவனுக்கு பங்கு இருந்து சிறுமைப்பட்டவனா இருந்தான். அவனை கவனிக்க ஆட்கள் இல்லை, அவனுக்கு உதவி செய்ய ஆட்கள் இல்லை. பாருங்க, பாருங்களேன், தம்முடைய பாருங்க, அப்படிப்பட்ட ஜனத்துக்கு கர்த்தர் ஆறுதல் செய்தவராயிருந்தார். பாருங்களேன், அத கடைசியில முடிவை பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். முடிவை பார்த்தீங்களா? ஐஸ்வர்யவான் நல்ல அடக்கம் பண்ணப்பட்டான், அவன் ஆத்துமாவோ பாதாளத்துக்கு சென்றது, தாழ்ந்த பாதாளத்துக்கு சென்றது. இவனை அடக்கம் பண்ண ஆள் இல்லை, இவன் ஆத்துமாவோ உயர்ந்த பாதாளத்திலே ஆபிரகாமின் மடியிலே கொண்டு விடப்பட்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, சிறுமைப்பட்டவர்களை கவனி. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில சிறுமை மேல சிறுமைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் ஆறுதல் செய்யும் நாள் இருக்கிறது.
கர்த்தர் உங்க பக்கம் பேசும் நாள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணும் நாள் இந்த நாட்களில் வந்திருக்கிறது என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். தம்முடைய மேல் இரக்கமாயிருப்பார். ஜனங்கள் கஷ்டப்படுற ஜனங்கள் இரக்கம். இன்னைக்கெல்லாம் எல்லாரும் யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. கஷ்டப்படுவாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த பண்டிகை நாளில என்ன செய்யறதுன்னே தெரியாத கஷ்டங்கள். நாம் இன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளையாக இருப்போமானால் இரக்கம் நமக்கு வேண்டும். சிறுமைப்பட்ட ஜனத்துக்கு பாருங்க, கஷ்டப்படுற ஜனத்துக்கு மேல ஒரு இரக்கத்தை கர்த்தர் செய்ய முடியும், அவர் செய்வார். இன்னைக்கு நாம் அவளுக்கு ஒரு ஆறுதல் செய்ய வேண்டும், ஒரு இரக்கத்தை காட்ட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் எப்படி நமக்கு இறங்கினாரோ அதே போல நாம் மற்றவர்களுக்கு இறங்க வேண்டும். கர்த்தர் எப்படி நம்ம மன்னித்தாரோ அப்படி மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். கர்த்தர் எப்படி நமக்கு உதவி செய்தாரோ அதே போல மற்றவர்களை உதவி செய்யும்படி கர்த்தர் இந்த நாட்கள் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அதான் சொல்லப்பட்டிருக்கு, தம்முடைய மேல் இரக்கமாய் இருப்பார். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் மேல உங்க பிள்ளைகள் மேல இரக்கமா இருக்கணும்னா ஆண்டவர் நீங்கள் படுகிற பிரயாசத்தின் பலன், நீங்க ஒருவேளை சிறுமைப்பட்டிருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த நிலைமையில இருக்க ஆண்டவரே என்னை சிறுமைப்படுத்திருக்கு உண்மைதான், ஆனாலும் நீர் எங்களுக்கு இறங்குவீர், நீர் எங்களுக்கு உதவி செய்வீர். பாருங்க, யாரெல்லாம் அடிமைப்படுத்தப்பட்டார்களோ அவர்கள் எல்லாம் விடுவித்திருக்கிறார். எகிப்துல இருக்கும் பொழுது ஜனங்கள் என்ன செய்ய முடியாது. ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்தா அவங்க உடனே நைல் நதியில போட்டுரும். எகிப்துல நைல் நதி மிக முக்கியமானது, அங்க கொண்டு போட்டுரும். அப்படித்தான் காரியங்கள். அதனால ஆம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் அங்க ஒரு இடமே இல்லை. சோதரம், நெருக்கம், நெருக்கம், நெருக்கம். கர்த்தர் வந்தார், ஆறுதல் செய்து ஒரு பெருக்கத்தை கொடுத்தார். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில நெருக்கத்துல இருக்கிறீர்களா? இந்த வருஷம் கடைசியில் நெருங்கிட்டே இருக்கிறீங்களா? சிறுமைப்பட்டு படுத்தப்பட்டிருக்கிறீர்களா? உங்களை ஏமாத்தி கொண்டு இருக்கிறாங்களா? பயப்படாதீங்க. கர்த்தர் ஒரு ஆறுதல் செய்ய வந்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஒரு இரக்கம் பாராட்டி ஒரு அற்புதத்தை செய்ய போறார். நீங்க அதை விசுவாசித்தால் நீங்க நடக்கும். ஒப்புக்கொடுங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, நீ இரக்கம் செய்கிறவர், சிறுமைப்பட்டுள்ள இரக்கம் செய்கிறவர், அற்புதம் செய்கிறவர். ஆண்டவரே, அப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் போது ஓ பர்வதங்கள் மலைகளெல்லாம் களிகூர்ந்து பாடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே ஆண்டவரே அப்பா, கஷ்டத்தின் மேல கஷ்டம், யாரும் உதவி செய்ய ஆட்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையில தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. இந்த நாட்கள் அவளுடைய குடும்பங்களை அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே, ஒரு அதிசயங்களை செய்யுங்க. தடைகள் அவளுக்கு வாழ்க்கையில மாறட்டும் ஆண்டவரே, கண்ணீர்கள் துடைக்கப்பட்டும், சிறுமைகள் மாறட்டும் ஆண்டவரே. சிறுமைப்பட்ட சிந்தை உள்ளவன் பாக்கியவான் சொல்லப்படும் சிந்தை உள்ளவனா எங்களை மாற்றுங்க ஆண்டவருடைய வசனம் அப்படியே கிரியை செய்யும்படியாய் செபிக்கிறேன். இந்த நாட்களிலும் கூட உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பல வருஷமாக ஆண்டவரே, சிறுமை மேல சிறுமை, கஷ்டத்து மேல கஷ்டம் படுற இந்த மக்கள் மேல் நீ இரக்கம் பாராட்டும்படி செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே உங்களுடைய வல்லமை வெளிப்படுவதாக, அநேகருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்தும்படி செபிக்கிறேன். நாமத்தை மையப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் கம்பீரமாய் முழங்குங்கள், கம்பீரமாய் களிகூருங்கள். ஏனென்றால் தம்முடைய ஜனத்து சிறுமைப்பட்ட ஜனத்துக்கு அவர் ஆறுதல் செய்வார், இரக்கமாய் இருப்பார். ஒப்பு கொடுங்க. இன்னொரு லோகோஸ் வார்த்தை நம்ம சந்திக்க வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.